ஸோ இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சது, இந்த எழுத்தாளர்களுக்காகட்டும் இல்லை மற்ற பேச்சாளர்களுக்கு கூட அதிகமான இடம் கிடைக்கிறதில்ல சரியான விதத்தில் இதுன்ட்டு.
ம், ம்.
எனக்கே என்ன ஆசைன்னாக்கா, நான் தேவாரம் திருவாசகம்லாம் ஃபுல்லும் படித்ததில்லை.
ம், ம்.
நம்ம ஏதோ ஒரு நாலு பாட்டு இங்கே அங்கேயும் கொஞ்சம் ஏதோ ஸ்கூலில் சொல்லி கொடுத்ததோட இது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால் அதை எடுத்து ஃபுல்லும் பண்ணணும் அப்படின்றதுக்காக திருவாசகத்தை வச்சு மதுசூதனன் கலைச்செல்வன் ஒரு பெரிய தமிழறிஞர், அவர் மாதத்துக்கு ஒரு நாள்ன்ட்டு இது வரைக்கும் மூணு வருஷமாக பண்ணிட்டுருக்கோம்.
ம், ம்.
தமிழில் அது ஒன்று பண்ணுறேங்க. பாரதி மேலே நமக்கு எப்பயும் ஒரு ஆசை உண்டு. எனக்கு தெரிஞ்ச பாரதி அன்பர் இசைக்கவி ரமணன்ற அவர் வந்து நான் இங்கே பண்ணலாம், நானும் சேவாலயான்னு ஒரு ரெண்டு பேருமா சேர்ந்து மாதந்தோறும் மகாகவி அப்படின்ட்டு ஒரு நாலு வருஷமாக இதில் என்ன பண்ணுறோன்னாக்கா, அவருடைய கவிதைகள், அவருடைய உரைநடை, அவருடைய வாழ்க்கை பொருளுமே எல்லாருக்கும் நம்ம படிக்காத ஒரு முப்பது நாற்பது கவிதைகள் தான் நம்ம ஜென்ரலாக ஜனங்களுக்கு தெரியும்னாக்கா, இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருக்கார், அது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பொறுமையாக இது பண்ணுறது அப்படின்ட்டு தமிழில் அது ஒன்று பண்ணிட்டுருக்கேன்.
ம், ம். ம், ம்.